Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நான் ஸ்டஃப்டு பாவக்காய் பண்ண போகிறேங்க. அதை நான் எப்படி செய்கிறேன் பார்க்கலாம் வாங்க. இது 200 கிராம் பாவக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய். இதெல்லாம் நம்ம வதக்கி நம்ம ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி அரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த பாவக்காவை மேலாப்ப ஒரே ஒரு ஸ்லிட் போட்டுக்கணுங்க. ரொம்ப டீப்பாக வெட்டக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அந்த வெட்டுறதுல ரொம்ப டீப்பாக வெட்டிட்டிங்கன்னா ஸ்டஃப் பண்ண முடியாதுங்க. ஸோ இது போல் மேலே ஒரு கீத்து கீறி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சீட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நம்ம கிளியர் பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கு ஒரு பவுச் மாதிரி, ஒரு பர்ஸ் மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ இது போல் தாங்க வெட்டணும். ஸோ இது போல் நான் எல்லாத்தையும் சீட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா வதக்கிறதுக்கு பார்க்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு இந்த புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம பச்சை மிளகாய் இஞ்சியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு துண்டு புளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துருவோம் அதை. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு சின்ன ஆனியனுங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கி நம்ம இதோட சேர்த்துருவோம். இப்போ நம்ம அரைக்க வேண்டிய மசாலாவோடு சேர்த்து இதையும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். ஸோ பேலன்ஸ் ஆயில் கடாயில் இருக்கிறதுல ஒரு டீஸ்பூன் கொரியாண்டர் சீட்ஸ் அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இதெல்லாம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாங்க. தண்ணி விடாமல் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி அரைச்சிக்கணும். ஸோ இதுக்கு தகுந்த இப்போ உப்பு போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் ராக் சால்ட் நான் போட்டுக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி அரைச்சிக்கணுங்க, பேஸ்ட்டு மாதிரி. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த பாவக்காயில் இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ இந்த பேஸ்ட்டை நல்லா உள்ள எல்லாம் சைட்லெல்லாம் கூட உள்ள நல்லா டிப் பண்ணி விடலாங்க. நல்லா ஸ்டஃப் பண்ணிவிடுவோம். கம்ப்ளீட்டாக அந்த பாவக்காய்க்குள்ளே எவ்வளோ டெப்த் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். இதே போல் எல்லாத்துலேயும் நம்ம பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்மால் சைஸு, அதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் போட்டு வதக்கி விட்டுக்குவோம். ஆனியன் ஓரளவுக்கு வதங்கினதும் சின்ன டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ண வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்டஃப் பண்ணி பாவக்காய், அதை நம்ம வந்து ஒரு நூலை நல்லா டைட்டாக சுற்றி விட்டுக்கலாங்க. இது ஏன்னா இந்த மசாலாலாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி நான் இதை நல்லா டைட்டாக சுற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக விடும் போது மசாலாலாம், ஏன்னா நம்ம மேலே பெரிய ஓப்பன் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ டெஃபினட்டாக மசாலா வெளியில் வந்துருங்க. நம்ம தண்ணி ஊற்றி வேக விடும்போது அது வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நூலை நான் சுற்றி கட்டி வதக்கி தண்ணி ஊற்றி வேக விட போகிறேன். அப்படி செய்யும்போது டெஃபினட்டாக மசாலா வெளியில் வராதுங்க. இது நம்ம சாப்பிடும்போது இதை நூலை நம்ம ஈஸியாக கழட்டிடலாம், அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஸோ இதை நல்லா திருப்பி திருப்பி ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி வேக விட்டுறலாங்க. கண்டிப்பாக இது ஒரு 10 to 15 minutes time எடுக்குங்க. ஏன்னா பெரிய பாவக்காய் இல்லையா, ஸோ இது கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். ஸோ நம்ம மூடி போட்டு ஓரளவுக்கு லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ திறந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்குவோம். இன்கேஸ் தண்ணி சுண்டிடுச்சுன்னா கூட ஒரு பாவக்காய் வேகலைன்னா இன்னும் தண்ணியை ஆட் பண்ணி கூட வேக விட்டுக்கலாம். இடையில இடையில நல்லா அப்பப்போ கிளறி விட்டுப்போம். நான் செய்கிற இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாவக்காவான்னு முகம் சுளிக்கிறவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. டெஃபினட்டாக அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் அப்பாவோட ரெசிபிங்க, எங்கள் அப்பா கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ரெசிபி தான் இது. இப்போ இந்த பாவக்காய் வெந்துருச்சான்னுட்டு நம்ம ஒரு நைஃபு குத்தி பார்த்தா சாஃப்டாக இறங்கிருச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ இது கரெக்டான பதம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ரைஸுக்கு சூப்பர் காம்பினேஷனுங்க. சாம்பார் ரைஸு, குழம்பு ரைஸு, இது போல் ரசத்துக்கும் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. பாவக்காய் வேணான்னு சொன்னவங்க கூட, வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நான் உங்களுக்கு பிரித்து கூட காமிக்கிறேன். பிரித்து அந்த நூலை எடுத்து காமிக்கிறேன். அதை கட் பண்ணியும் காமிக்கிறேங்க. அது உள்ளுக்குள்ளே மசாலா இருக்கிறதையும் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்தீங்களா, இந்த பாவக்காய்க்குள்ளே அந்த மசாலா உள்ளே அப்படியே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.